Hi friends, welcome to Kumari R S family. இன்னைக்கு Sunday Sunday காலையில் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு வெளியில் வந்து அடுப்பில் வந்து சாதத்துக்கு வந்து வச்சுருக்கேன். சாதம் வந்து அரிசிலாம் போட்டாச்சு. எனக்கு கொஞ்ச நேரத்தில் சாதம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுவும் வந்து இதில் இருக்குது. இனிமேல் நான் வந்து சிக்கன் கொஞ்சம் இது பெரிய பெரிய பீஸாக இருக்குது. என்னை பார்த்து நம்மளுக்கு தேவைக்கு கொஞ்சம் வந்து சின்ன பீஸ் எடுத்துகிட்டு மறுபடி வைக்கணும் மீதியை. அடுத்து வந்து ஏன்னா இன்றைக்கி வந்து சபை நாள் புத்தளம் சர்ச்சில், அதனால் அங்கே போவாங்க. எல்லோரும் போக மாட்டாங்க. சாலமும் ஒரு வேளை அவங்க அப்பாவும் போவாங்க, நாங்கள்லாம் போகலை. அடுத்து வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இனிமேல் வந்து நம்ம வந்து இதை வந்து கழுவி கொஞ்சம் கிரேவி வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மாதிரி ரசம் வைக்கணும். அடுத்து அதில் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு எல்லாமே தீந்துடுச்சு. உருளைக்கிழங்கு தீந்துடுச்சு. மறுபடியும் பூண்டு இருக்குது, வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் இல்லை, பல்லாரி இதில் வந்து ஒரு மூணு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோதான் இருக்குது. இந்த பக்கம் அவ்வளோத்தையுமே கழுவிறதுக்கு அந்த பக்கம் அவ்வளோமே கழுவி விட்டேன். கவுண்டர் டாப் எல்லாமே கழுவி ஜன்னல்லாம் கழுவி எல்லாமே விட்டுருந்தா, அதனால் அடுப்பு எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து அங்கே வச்சு வச்சுருக்கேன். அதான் அது அவ்வளோ கழுவி வச்சதெல்லாம் இதில் இருக்குது. மறுபடியும் பாட்டிலில் உள்ள சாதனங்கள் எல்லாமே இருக்குது. என்ன எல்லாத்தையுமே இது அவ்வளோத்தையும் எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இதில் அடுப்பு எல்லாமே இருக்குது. இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு என்னது அப்படின்னா, இன்றைக்கி அவுள் தான் வரசி இருந்து அவுள் வரசி வச்சு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். மாதிரி கொஞ்சம் பழைய சாதம் இருந்தால் அதையும் வச்சு அப்படியே குடிச்சுக்கிட்டாங்க. மீதி அதில் அவுள் இருக்குது. அதுக்கு பிறகு எப்படி இருக்குது, என்ன வந்து நம்ம வேலையை பார்க்கணும். காலையில் இன்றைக்கி அதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, அதில் பக்கெட்லாம் இருந்தால் புளி வந்து தீந்துடுச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதான் பார்த்தேன், சரி அதை ஒரு டப்பாலாம் தான் இருக்குல்ல, அந்த டப்பா ஃபுல்லுன்னு தான் புளி இருக்குது. இப்போ அந்தால எடுத்து வச்சு வச்சுட்டேன். சரி என்ன இதில் இருக்கட்டும். ஏன்னா ஒரு பத்து கிலோ புளி வாங்கினா என்ன ஒரு கொஞ்சம் நாளைக்கு ஓடும். அதாவது ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஓடிடும். அடுத்து வந்து இதில் வந்து அரிசி எல்லாமே வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து அரிசி வந்து இட்லி அரிசி அதில் இருக்கா, இதில் வந்து சாப்பாட்டு அரிசி இருக்குது. அதில் வந்து கோதுமை மாவு இருக்குது மஞ்சள் கலர் பக்கெட்டில், ப்ளூ கலரில் பச்சரிசி இருக்குது. அதில் வந்து கிராசரி ஐட்டங்கள் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பண்டம் இருக்குது, அது அவ்வளோதான். அதனால் இதை தூக்கி இதில் வச்சுட்டு இதில் இருந்த பாத்திரம் பக்கெட் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் கழுவி விட்டு வச்சுருக்கேன், பார்க்கலாம். மறுபடியும் அதுலேயும் இது இருக்குது. ஏன்னா இந்த இதுக்குள்ளே மறுபடியும் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் டைனிங் டேபிள் இதில் இருக்கிறதுனால இந்த பக்கம் இருந்தது எல்லாம் இதில் வந்து அந்த கூடை இருந்ததில் நம்ம உள்ளி கூடை அதை அவ்வளோத்தையும் எடுத்து கழுவி வெளியில் வச்சேன். மறுபடியும் இது அவ்வளோத்தையுமே என்னமோ ஒதுக்கினேன். அந்த சைடு அவ்வளோத்தையுமே ஒதுக்கிட்டேன். இன்னும் சமையலை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு செய்யலான் இருக்கேன். கிச்சன் வந்து இந்த கிச்சனை வந்து கீழே அவ்வளோ நல்லா தூத்து எடுத்து இதை இதுன்னிட்டேன். மறுபடியும் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூடையே கழுவி வச்சு வச்சாச்சு. மறுபடியும் பக்கெட்டு, இதுதான் புளி இருந்த பக்கெட்டு. ஏன்னா நான் என்ன நினச்சிருக்கேன்னா, இதில் வந்து கிராசரி வைக்கலாம். நம்ம வந்து கவரோட அப்புறம் அப்படி யூஸ் பண்ணாதது தானே இருக்கும், அதெல்லாம் வெளியில் நம்ம வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இல்லைன்னா அரிசி தட்டி வச்சு வச்சிடலாம். அடுத்து இதுலேயும் ஜாமான்லாம் இருக்குது, இந்த பக்கெட் எல்லாமே இருக்குது. எல்லா பக்கெட்டும் கழுவி எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். அதனால் ஏன்னா இது அவ்வளோத்தையும் நம்ம வைக்கணும். அந்த கூடையும் கழுவி எடுத்து வச்சு வச்சாச்சு. ஏன்னா இதை இவ்வளோத்தையும் அடுக்கி வைக்கணும். இதில் வந்து கீழே அவ்வளோ மண் சட்டி இருந்ததா, அதை தூக்கி அந்த மேலே வச்சுட்டேன். சரி, அந்த பக்கம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம்ல, அதனால் அது சரி அந்த சைடில் இருக்கட்டும். இந்த சைடில் இப்படி இருக்குது. நம்ம வந்து இந்த சைடில் கிராசரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் வந்து இந்த இதை ஒரு கிச்சன் டூர் மாதிரி போடணும்னு ஒரு ஆசை. அதனால் சரி எப்போவுமே நாங்கள் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது தான், அதை வந்து கிச்சன் டூர் மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம், அது வந்து நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன பொருள்லாம் ஒதுக்க முடியுமோ நாளைக்குள்ள வீடியோ அப்படின்ட்டு இல்லை, பார்க்கலாம். அது வந்து ஏன்னா ஜாமான் கொஞ்சம் வாங்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் தான் ஜாமான் இருக்குது, மசாலா பொருட்கள் கொஞ்சம் இருக்குது. மாதிரி மீதமானது எல்லாத்தையும் நான் வாங்க தான் செய்யணும். அப்படியே இருக்குது. மறுபடியும் வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும், பண்ணிவிட்டு வைக்கணும். இதில் எல்லாத்தையுமே இப்போ பூசி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இது காஞ்சோடனே அவ்வளோத்தையும் எடுத்து தொடச்சி எடுத்து வச்சு வைக்கணும். இந்த பக்கம் விறகு தான் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் விறகு இந்த பொடி இது ஐட்டங்கள் இருக்குங்களா, அது இருக்குது. சரி, நம்ம வந்து சாதம் வேகட்டும். அதுக்குன்னா அங்கே போய் நான் வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் நறுக்கி கொஞ்சம் கிரேவி வச்சுட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு ரசம் இல்லைன்னா ஒரு பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து கிரேவிக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த கொஞ்சம் நல்லா வேக வச்சாச்சு. இது வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வதக்கிக்கிட்டு இது வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து சிக்கன் வந்து பெரிய பெரிய பீஸாக வெட்டிட்டு இருந்திருந்தாங்க. நல்லா நான் கொஞ்சம் சின்னது வெட்டுனேன், மறுபடியும் அது போக அந்த கிடக்குது. அடுத்து இதில் வந்து தேங்காய் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து வத்தல் பொடி வந்து போட்டாச்சு. அப்படி இல்லைன்னா முழு வத்தல் போட்டு வறுத்துருவேன். இல்லை வத்தல் பொடி இருந்துன்னா அது போட்டு வறுத்துருவேன். இன்றைக்கி பொடி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால் தேங்காவை சும்மா வ தேங்காய் வறுத்து மட்டும் நம்ம அரைச்சிட்டா போதும், அப்படி இருக்குது. அடுத்து இது இது இந்த பக்கம் இது வந்து ரெடி ஆகிட்டுருக்கா. இந்த சைடில் வந்து பருப்பு குழம்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து எல்லாமே போட்டாச்சு. மறுபடியும் பருப்பு குழம்புக்கு தேங்காவும் எடுத்து வச்சுட்டேன், புளியும் கரைச்சி வச்சு வச்சுருக்கு. நம்ம வந்து தேங்காய் கொஞ்சோண்டு சதைக்கணும், அதை போடணும், புளி ஊற்றணும், மறுபடியும் உப்பு போடணும், தாளிசம் பண்ணி ஊற்றினா பருப்பு குழம்பு ரெடி ஆயிரும். மறுபடியும் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து இந்த விரசி வச்சு அதையும் வச்சுருக்கேன். ஏன்னா இதையும் பொரிக்கணும், அவ்வளோந்தான். அப்போ வந்து சமையல் வேலை வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டுட்டு நம்ம ஆறின உடனே நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்து ஊற்றி இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் நல்லா இருந்தாலும் எண்ணெய் தெளிய வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான். சிக்கன் வந்து இது வந்து வெந்துட்டு நல்லா சூப்பராக அது வந்து வெந்துடுச்சு. அந்த பக்கம் சாதம் வந்து வடிச்சிட்டேன். வடித்த சாதமும் இந்த இருக்குது, இதெல்லாம் சாதம் இருக்குது. அவ்வளோதான். இதில் வந்து வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்ன வந்து நான் வந்து வறுத்ததை அதை அரைச்சி போட்டுட்டேன் அப்படின்னா அந்த பக்கம் வேலை முடியும். இங்கே என்ன செய்ய வேலை நடக்கு பார்த்தீங்களா? பொல்லாங்கட்டை வந்து சுட்டு அதை உடச்சிட்டு இருக்காங்க. இந்த உடச்சிட்டு இருக்காங்க. அடுப்பில் போட்டு நான் இப்போ தீ பற்ற வச்சுருந்தேன்ல சாதத்துக்கு, அதில் அந்தால போட்டு இது பண்ணி அவங்களே உடச்சி அவங்களே சாப்பிட்டுக்கிடுவாங்க. அந்த பக்கம் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே உள்ள வேலையை போய் சமையல் வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னா பசங்களுக்கு சாப்பாடையும் கொடுத்துடலாம். மணி ஒரு மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சாதத்துக்கு வைக்கும் போதே மணி பன்னெண்டு. சரி, வேலை முடிஞ்சிருச்சு. இந்த பருப்பு இப்போ வந்து என்ன கொதிச்சிரும். மறுபடியும் இந்த பக்கம் இதுவும் வேலையும் முடிஞ்சிடும். ஒரு ஒன்றரை கிலோ சாப்பாடை கொடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டால் தேங்காய்லாம் அரைச்சி எடுத்து ஊற்றியாச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் இருந்தோடனே நம்ம அந்தால ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சிக்கன் ரெடி ஆகிட்டா நல்லா கொஞ்சம் இப்போ கெட்டி ஆகிடுச்சு. அடுத்து இந்த சைடில் வந்து சிக்கன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இதையும் பொரிக்கணும். இன்னும் நல்லா பொரிக்கணும். பொரிச்சு விட்டு அப்புறம் அடுத்த இதை போட்டு அதையும் பொரித்து எடுத்துட வேண்டியதான். இந்த பக்கம் வந்து பருப்பு வந்து வெந்துடுச்சு. ஏன்னா வந்து இதில் நம்ம இந்த புளி தண்ணியெல்லாம் ஊற்றி கலக்கி வைக்க வேண்டியதுதான். பருப்பு வந்து இந்த நல்லா வெந்துடுச்சு. ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றி கலந்து அதையும் வச்சிடலாம். வேலை வந்து முடிஞ்சிடும். இதை இறக்கிக்கிட்டு இதில் பருப்பு அந்தால போட்டுடலாம். இப்போ வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. என்ன ஒன்றுமே எடுத்து வைக்கல. அன்னைக்கு நமக்காக கொஞ்சம் நேரத்தை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னதுனால நான் அன்னைக்கு கொஞ்சம் போய் நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டேன். நான் அந்த இருக்குது இது அவ்வளோத்தையுமே எடுத்து வைக்கணும். மறுபடியும் இதில் உப்பு எல்லாமே ஜாமான் எல்லாமே கொஞ்சம் அதில் போட்டு போட்டு வைக்கணும். எல்லாமே கொஞ்சம் குறைய குறையாக இருக்குது. அதை எடுத்து வச்சு வைக்கணும். இதில் வந்து இந்த பக்கம் சாயங்காலம் ஆகிடுச்சு. பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் காஃபி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. பின்னாடி வந்து நம்ம கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா இதையும் ஒன்றுமே நான் எடுத்து வச்சு வைக்கல, அதான் அப்படி அப்படியே இருக்குது. இந்த பிளாஸ்டிக் பாட்டில் கழுவி வச்சுருக்கேன்ல, அது எதுக்கு அப்படின்னா ஏதாவது எண்ணெய் ஏதாவது நம்ம ஊற்றி வச்சுக்கலாம்ல, அதனால் அதை கழுவி வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தான் இல்லை, பினாயில் வந்து நம்ம நான் வந்து பாக்கெட்டு தான் வாங்குவேன். அதை வந்து இதில் கலக்கி நம்ம வச்சு வச்சிடலாம். அது வந்து எண்ணெய் இருந்தது, அதனால் நம்ம அப்படியே கலக்கி நம்ம பாத்ரூம்குள்ளே வைக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குமா, அதுக்காகவும் பாட்டில் கழுவி வச்சு வச்சுக்கிடுவேன். பிளாஸ்டிக் டப்பா தானே, அப்புறம் கொஞ்ச நாள் ஆன பிறகு சப்பிடும். அதுக்கப்புறம் அதை தூரத்துக்கு போட்டுட்டு மறுபடியும் வேறு பாட்டில் வரும்போது அதை எடுத்து யூஸ் பண்ணிடலாம். அதனால் மறுபடியும் இந்த இருக்கா இப்படி தான் இருக்குது. நான் இதை அவ்வளோத்தையும் எடுத்து வைக்கிறதெல்லாம் வைக்கிறேன், இன்னும் ஒன்றுமே வைக்கலை. பின்னாடி இது எப்படி கிடக்கு பாருங்க. ஏன்னா இது அவ்வளோத்தையும் நான் ஏற்கனவே அவ்வளோத்தையும் தூத்து எடுத்து ஒதுக்குனேன். மறுபடியும் அவ்வளோ குப்பை கூலமாக இருக்குது. இது அவ்வளோ அவங்களுக்கு புக்கு இருக்குது, புக்கு மறுபடி அந்த அட்டை எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ஆக்கரில் கொண்டு போடுறதுக்குள்ளது இருக்குது. வெளியில் இதை வைக்க முடியலை, ஏன்னா மழை வந்தால் நனைஞ்சிருமா. அதனால் சரி பால் வந்து கொதிச்சிடுச்சு. என்ன வந்து ஆள் கொஞ்சம் காம்ப்ளான் போட்டு அவங்களுக்கு கொடுத்துடலாம், அவங்க குடிக்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு டீ போட பார்ப்போம். பெர்சி எனக்கு காம்ப்ளான் வேண்டான்ட்டா, அதுக்கு டீ தான். ஷாலமுக்கும் பெர்லினுக்கும் போட்டு கொடுப்போம். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சி. சாயங்காலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன்னா அதுக்கு பிறகு சரி என்ன நம்ம வேலைகளை பார்ப்போம் அப்படின்ட்டு அந்தால பார்த்தேன். இதில் வந்து அந்த பக்கெட் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஜாமானுமே போடல. அதாவது பச்சரிசியும் புழுங்கரிசியும் அதுக்குள்ளே இருக்குது. மறுபடி வந்து இந்த மஞ்சள் கலர் பக்கெட்டில் வந்து உப்பு இருக்குது. அது வந்து இந்து உப்பு. சிவப்பு கலர் பக்கெட்டில் வந்து கல் உப்பு இருக்குது. அந்த ரெண்டு உப்பு தான் அதில் இருக்குது. உள்ளே வந்து பானை இருக்குது. சாதத்துக்கு தேவைப்படுற நேரம் எடுத்துக்கலான்னு ஒரு ரெண்டு மூணு வகை பானை இருக்குது. யாரும் வந்தால் போனால் பொங்குறதுக்கு மறுபடியும் அப்படியே அந்த பானைகள் இருக்குது. மறுபடியும் இதில் பக்கெட்லாம் வச்சு வச்சுருக்கேன். இந்த கூடையில் நான் உள்ளி ஒன்றுமே நான் போடலை. நாங்கள் வந்து இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தோம். அப்போ கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அதாவது பல்லாரியும் சின்ன உள்ளியும் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு வாங்கலை. சரி என்ன எல்லாம் வாங்கிக்கிட்டு அது பிறகு போடலாம் அப்படின்ட்டு என்ன நைட்டில் எடுத்து இப்போ வைக்க வேண்டாம், வீட்டுக்குள்ளே மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடி வந்து இந்த பாட்டில் இதெல்லாம் தூக்கி இதில் வச்சுருக்கேன்னா இன்னும் இந்த பாட்டிலில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடலாம் அப்படின்னு. என்ன இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலை, பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சன் வீடியோ போடுறேன் அப்படின்னுல. இந்த பக்கத்தில் வந்து இந்த இருக்குல்ல இந்த பாக்கெட், இந்த பாக்கெட்டில் இருக்கிற இதுதான் பினாயில். இந்த இதில் தான் என்ன இதில் ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு இது பிடிக்காது, கூடுதல் இது குறையாதான் பிடிக்கும். எழுநூற்றி ஐம்பது தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இப்படி நம்ம இந்த லிக்யூடை ஊற்றி தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பாத்ரூமுக்கு அதுக்கெல்லாம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதை தான் ஊற்றி கலந்து வைக்கணும். அடுத்து வந்து மண் பாத்திரம் எல்லாத்தையுமே இந்த சைடில் கழுவி கழுவி எடுத்து வச்சுட்டேன்னா மறுபடியும் ரெண்டு மூணு பாத்திரம் இருந்து அதையும் கழுவி வச்சுட்டேன். இந்த லிக்யூட் மட்டும் கலக்கணும். அடுத்து நான் வெங்காயம் பல்லாரின்னு சொல்லி சொன்னேன்னா பல்லாரி இந்த வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து கிலோ பல்லாரி இருக்குது. நான் இதை தேவைக்கு எடுத்துகிட்டு மீதியை கொஞ்சம் விரித்து போட்டுருவேன். டைனிங் டேபிளில் இருந்துலாம் இது அவ்வளோத்தையுமே என்ன க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி டைனிங் டேபிளையும் தொடச்சி எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் கவுண்டர் டாப்பும் தொடச்சிட்டேன்.
சாப்பிட்டுட்டு போட்ட பிளேட் மட்டும்தான் இருக்குது. நான் அது மட்டும் கழுவணும். மறுபடியும் அடுப்பு எல்லாமே தொடச்சாச்சு. அதில் வந்து பால் இருக்குது. காலையில் இந்த சாயங்காலம் பால் காய்ச்சிருந்தெல்லாம் அந்த பால் இருக்குது. பிளேட்லாம் இருக்குது. இனிமேல் இது அவ்வளோத்தையும் கழுவி வைக்கணும். இதில் வந்து கம்மல் வந்து அழுக்கு எடுக்கிறதுக்கு போட்டிருந்தேன். அது வந்து அழுக்கு வந்துட்டு. இது வந்து என்னோடய மேரேஜோட எங்கள் வீட்டில் இருந்தது இந்த கம்மல். அந்த கம்மல் தான். அது கல் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்ச நேரம் போட்டிருந்தேன். போட்டோடனே அந்த இது அழகாக நல்லா வெளுத்து வந்துட்டு. சரி, என்ன வந்து நான் அதை எடுக்கணும், அதான் அது இருக்குது, அவ்வளோதான். மறுபடியும் வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் ஆகிட்டு இப்படி தான் இருக்குது. நம்ம என்ன வந்து நான் இதெல்லாம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு அந்த பாத்திரத்தையும் கழுவணும், அவ்வளோதான். இன்றைக்கி vlog வந்து இவ்வளோ தான். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைக்கி நல்லா இறைச்செல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். எதுவுமே மீதி வைக்கலையா, அதனால் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சு வச்சுட்டேன். குக்கர் அது இதுன்னு ஒன்றுமே இல்லை. கொஞ்சோண்டு இருந்ததை பற்றியெல்லாம் அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒன்றுமே இல்லை. கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ கிச்சன் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இதாக இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ வந்து மதியானம் கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் நம்மளுக்காக நம்ம எடுக்கும்போது அது ஒரு ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு இந்த நம்ம இவ்வளோ வேலையும் பார்த்தாச்சு. அதில் பல்லாரி இருக்குன்னெல்லாம் சின்ன உள்ளி வந்து இந்த தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது ஒரு ரெண்டு கிலோ சின்ன உள்ளியும் இருக்குது. பல்லாரி வந்து கிலோ வந்து முப்பத்தி ஏழு ரூபா, அதனால் பத்து கிலோ அது வாங்கினோம். அடுத்து சின்ன உள்ளி வந்து அறுபது ரூபா கிலோ. ஆனால் நல்லா பெரிய வல்ல சின்ன உள்ளியாக இருக்குது, வாங்கினோம். அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் அது ரிலாக்ஸாக இருந்ததுனால நம்ம வேலைகள்லாம் படபடன்னு நான் பார்த்து எல்லாம் முடிச்சிட்டேன். சரி, என்ன நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி vlog இவ்வளோ தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.